Yercaud லேக்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்திருக்கக்கூடிய சூப்பரான ஃபார்ம் லேண்ட் ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஏற்காட்டில் நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ்க்காகவோ ரெசார்ட், ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி கட்டுறதுக்காகவோ இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம ஏற்காடு ரவுண்டானாலேருந்து டூ மினிட்ஸ்லேயே நம்ம ரீச் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸில் நல்ல ரோடு வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல சாலை வசதியுடன் விற்பனைக்கு வந்திருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் இரநூறு அடிக்கும் மேலே இருக்கும். லேக்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் மெயின் ரோட்லேருந்தே நமக்கு ரோடு ஆக்சஸ் இருக்குங்க. லேக் பக்கத்தில் ஒரு ஏக்கர் ஃபார்ம் லேண்டாக வேணும்னு நிறைய பேர் நம்ம சேனலில் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி இடம் தேடிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு அருமையான வாய்ப்பு. மெயின் ரோட்லேருந்து நம்ம உள்ளே என்ட்ராகிறதுக்கு நல்ல அகலமான சாலை வசதி இருக்குங்க. நம்மளுடைய இடம் வரைக்குமே நல்ல ரோடு கனெக்டிவிட்டி இருக்குது, ரோடு வசதி இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா இரநூறு அடிக்கும் மேலேயே வரும். இந்த ஒரு ஏக்கர் தோட்டம் முழுவதுமே காஃபி, மிளகு, அது மட்டும் இல்லைங்க அவகோடா, பலா, கமலா ஆரஞ்சு இந்த மாதிரியான ஃபுல்லாகவே மரங்களாக இருக்குங்க. தோட்டம் முழுவதுமே கம்ப்ளீட்டாக கம்பி வேலி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நம்மளுடைய தோட்டத்தை ஒட்டியே வருடம் முழுவதுமே நல்ல நீர் ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு நீர் ஓடை இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய லொக்கேஷன். இன்றைக்கி இருக்கக்கூடிய சம்மர் சுச்சுவேஷன்லேயும் நல்ல தண்ணீர் ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஓடை நம்மளுடைய லேண்டை ஒட்டியே இருக்குது. ஸோ வாட்டருக்கு உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை. மொத்தமாக ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் நீங்கள் வேணாலும் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஐம்பது சென்ட் ஐம்பது சென்ட்டாக பிரித்து ரெண்டு பேரும் வாங்கிக்கலாம். ரெண்டு பேர் சேர்ந்து வேணாலும் ஐம்பது ஐம்பது சென்ட்டாக வாங்கிக்கலாம். இல்லை ஒருத்தர் மட்டும்னாலும் ஐம்பது சென்ட் வாங்கிக்கலாம். இந்த இடத்துல ஒரு சதுரடியினுடைய விலை எவ்வளவு, மற்ற தகவல்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸுமே கொடுக்குறோம். ஏற்காடு லேக்கில் இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான லொக்கேஷனில் நல்ல ரோடு வசதியோட ஒரு ஏக்கர் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும்.
தோட்டம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா காஃபி, பெப்பர் எல்லாமே நல்ல ஈல்டில் இருக்குங்க. நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து வசதிகளுமே முழுமையாக வீடியோவில் காமிச்சிருக்கோம். தோட்டம் முழுவதுமே ஃபென்ஸ் போட்டு மெயினில் ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. ஏற்காடில் நல்ல ஒரு வியூ பாயிண்டில் ஒரு பியூட்டிஃபுல்லான பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ்க்காகவோ இல்லைனா ஒரு ஹோட்டல்ஸ், ரெசார்ட் இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்காக பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் இது ஒரு பெர்ஃபெக்டான பிளேஸ். இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே சில்வர் ஓக் மரங்களில் மிளகு கொட்டி விட்டுருக்காங்க. மிளகு, காஃபி எல்லாமே நல்ல ஈல்டில் இருக்குது. நீங்கள் வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்மளுடைய Tamil real estate சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நீங்கள் சேல் பண்ணணும், அது நம்ம சேனல் மூலமாக விளம்பரப்படுத்தணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் சேனலுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுடைய இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். நாங்களே சேல் பண்ணியும் கொடுத்துருவோம். நம்ம சேனலில் வர நிலம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.